எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருக்கிறீர்களா? இப்பொழுதுதான் வருடம் பிறந்தது போல் உள்ளது. ஒன்றாந்தேதி வந்துவிட்டது. நாளை இரண்டு, இப்படியே நாட்கள் சென்று கொண்டே இருக்கும். வயதும் கூடிக்கொண்டே இருக்கும். நாமளும் இருந்து கொண்டே இருக்கிறோம். வருடம் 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 நல்ல நாட்கள் என்று சொல்வதற்கு நிறைய இருக்கிறது. ஆனால் பிறந்த நாள் என்று சொல்வதற்கு ஒரே ஒரு நாள் தான். அதுதான் உங்களுடைய பிறந்த நாள். வருடத்திற்கு ஒரு முறை வரும் பிறந்த நாளை சந்தோஷமாக கொண்டாடுங்கள். பிள்ளைகள், சிறுவர், பெரியவர் அனைவரும் சந்தோஷமாக இருங்கள். எல்லோரும் கா கடவுளிடம் ஆசி பெறுங்கள். கவலை கொள்ள வேண்டாம். இல்லாதவர்களும் கவலை கொள்ள வேண்டாம். இருப்பவர்களும் சந்தோஷப்பட வேண்டாம். எல்லாம் ஒரு நாள். எல்லாருக்கும் ஒரே மனம், ஒரே உலகம். எல்லோரும் தாய் வயிற்றில் பிறந்தோம். அதே போல் வளர்ந்து கொண்டே செல்கிறோம். என்றும் சீரும் சிறப்புடன் வாழ்வோம். தினம் காலையில் எழுந்தவுடன் கடவுளை வணங்குங்கள். சந்தோஷமாக இருங்கள். சண்டையை போடாதீர்கள். குழந்தைகளுக்கு துணிமணிகள், சாக்லேட் வாங்கி கொடுங்கள். பெரியவர்கள் ஆசீர்வாதம் செய்யுங்கள். முதலில் கடவுளிடம் ஆசி பெறுங்கள், ஆசி பெறுங்கள், ஆசி பெறுங்கள். அதுதான் நீங்கள் இன்றும் என்றும் நாளையும் நேற்றும் வாழ நமக்கு கிடைக்கும் வரம். என்றும் நல்லாசியுடன் வாழ உங்களை வாழ்த்தும் இந்த பாட்டி. பெரியவர்களுக்கு பேத்தி, சிறியவர்களுக்கு பாட்டி, என் வயதுடையவர்களுக்கு சகோதரி, அண்ணன் தம்பிகள் எல்லோரும் சந்தோஷமாக இருங்கள். நான் கொண்டாட முடியாத வாழ் பிறந்த நாளை எல்லோருக்கும் தினம் தினம் கூறி ஆசைப்படுகிறேன். அதனால் கூறி வருகிறேன். அதை தவறாக யாரும் எடை போட வேண்டாம். என் மனம் சொல்வதை செய்கிறேன், அவ்வளவுதான். எல்லோரும் சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். இன்று போல் என்றும் வாழ ஆசைப்படுங்கள். கவலை கொள்ளாதீர்கள். நமக்கு என்றும் கடவுள் துணை நிற்பார். எல்லா மதத்தினருக்கும் அவரவர் கடவுள் இன்று துணை நிற்பார். எல்லோரும் எனக்கு புதிய ஆடை அடத்தி கொண்டு சந்தோஷமாக இருக்க நான் மனதார வேண்டிக் கொள்கிறேன். என்றும் சீரும் சிறப்போடும் வாழ கடவுள் உங்களுக்கு வழிவகுப்பார். கவலைப்படாதீர்கள். எல்லோரும் நன்றாக இருங்கள், நன்றாக இருங்கள், நன்றாக இருங்கள். இன்று போல் என்றும் வாழுங்கள். சந்தோஷமாக இருங்கள். இன்று கஷ்டப்படுபவர்கள் கஷ்டப்படாதீர்கள். நாளை நன்றாக இருப்போம் என்று நினைத்து வாழுங்கள். பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இதை பார்க்கும் அனைத்து மக்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. எல்லோரும் நன்றாக சந்தோஷமாக இருக்க நான் கடவுளை பிரார்த்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.